அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல எட்டாம் பாவத்தின் சூட்சுமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு நோய் ஏற்படுது அல்லது மற்றவங்களுக்கு விபத்து ஏற்படுது, ஒரு கண்டம் ஏற்படுது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பின்னாடி எட்டாம் பாவத்துடைய தொடர்பு இல்லாமல் இருக்காது. இது வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன பாதிப்போட போகணும் அப்படின்னா அது கோச்சாரத்தில் எட்டாம் பாவத்தில் குரு போச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது உயிருக்கு போராடுற நிலைமையில் இருந்தாலும் உயிரை வந்து காப்பாற்றிடலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு போகும்போது அதோட தன்மையை வந்து ரொம்ப குறைச்சி தான் கொடுக்கும். அப்போ கோச்சார கிரகங்களுடைய நகர்வு ரொம்ப முக்கியம். இதே எட்டாம் பாவத்தில் ஒருத்தங்களுக்கு சனி போகுது, ராகு போகுதுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும், விபத்தை ஏற்படுத்தும், பெரிய அழிவை கொடுக்கும். ஸோ அதனால எட்டாம் பாவத்தில் எந்த கோச்சார கிரகம் போகுது அப்படிங்கிறத பொறுத்து முக்கியமான பலன்களை நம்ம எடுக்க முடியும். ஸோ அதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணிக்கணும்னா, எட்டாம் பாவத்தில் ஏதாவது கிரகம் போனாலே அறுவை சிகிச்சை பண்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, அல்லது ரத்த தானம் பண்றது நல்லது. விபத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், அல்லது இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சூட்சும பரிகாரங்கள் இருக்கு. இதை பத்தி வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4 மணி நேர வகுப்பாக நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.